Hi friends, welcome to my YouTube channel UriMei kural. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நேற்று அதாவது 27 மே 2025ஆம் தேதி சங்கத்திலிருந்து என்னைய தொடர்பு கொண்டாங்க. குறிப்பாக நம்ம சங்க தலைவர், செயலாளர், நம்ம சங்கத்தில் இருக்க மற்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் எனக்கு தொடர்பு கொண்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி மதுரை வரப்போகிறோம், நீங்கள் உங்களால் வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி தொடர்பு கொண்டாங்க. அப்புறம் பூமிநாத் சார்கிட்ட தொடர்பு கொண்டாங்க. எல்லாருமே தொடர்பு கொண்டு, சரி நான் மதுரைக்கு வரதால நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மதுரை பக்கத்தில் திண்டுக்கல் போகிற அந்த ஹைவேல ஒரு இடத்துல மீட்டிங் போட்டோம். அதில் யார் யார் வந்தாங்க, என்ன கலந்துக்கிட்டாங்க, என்ன பேசணும், இனிமேல் ஃபர்தராக என்ன செய்ய இருக்காங்க அப்படின்னு சொல்லி சங்கத்துலேருந்து நம்மளுக்கு கோரிக்கை வச்சாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், 27 மே 2025 மத்தியானம் கிட்டத்தட்ட ஒரு 3:30 4 மணிலேருந்து திண்டுக்கல் ஹைவே நியரில் ஒரு இடத்துல, பர்டிகுலர் இடத்துல நம்ம வந்து மீட்டிங் போட்டோம். மீட்டிங் போட்டு அந்த மீட்டிங்கில் என்னைய வந்து பூமிநாதன் சார், தலைவர் சார், அப்புறம் இன்னும் நிறைய பேர் சங்கத்தில் இருந்து கூப்பிட்டாங்க. அவங்களால நான் அங்கே போயிருந்தேன். அப்போ அந்த மீட்டிங்கில் யார் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஃபோட்டோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இவ்வளோ நபர்கள் வந்து மீட்டிங்கில் கலந்துக்கிட்டோம். அதில் குமரேசன் சார், செல்வம் சார், வழக்கறிஞர் கிருஷ்ணா, அதுக்கடுத்து சங்கத்தோட நிர்வாகிகள், நான் எல்லாருமே கலந்து நேற்று முதல் முறையாக நேரில் சந்தித்து பேசிக்கிட்டோம். நான் இது நாள் வரைக்கும் குமரேஷ் சாரை சந்தித்ததில்லை, நேற்று தான் முதல் முறையாக சந்திச்சிருக்கேன். செல்வம் சார் என் கூட வேலை பார்த்தவர், அவரை நான் சொல்ல விரும்பலை. அதுக்கடுத்து வந்து வழக்கறிஞர் கிருஷ்ணாவையும் நான் நேற்று தான் முதல் முறையாக நேரடியாக சந்தித்து பேசணும் ஒரு 5 நிமிஷம். அந்த மீட்டிங் எதுக்காக அப்படிங்கிற கேள்வி உங்கள் எல்லாருக்குமே வரும். மீட்டிங் சங்கத்தோட தலைவர், செயலாளர், சங்க நிர்வாகிகள் எல்லாருமே பேசி இனிமேல் ஒற்றுமையாக செயல்படுவோம் சார். ஏன்னா எனக்கும் குமரேசன் சாருக்கும் செல்வம் சாருக்கும் ஒரு சில மனக்கசப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க எல்லாருக்குமே தெரியும். நான் எவ்வளவு நம்பினேன், நீங்கள் என்ன நடந்துச்சு இதை நான் எதையுமே சொல்ல விரும்பலை. அந்த மனக்கசப்பை நேரில் சந்தித்து பேசி ஒரு முடிவு வந்து சுமூகமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே மாதிரி ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது சங்கத்தோட முழு கோரிக்கையாக இருந்துச்சு. நான் அதை ஏற்றுக்கிட்டேன். மக்களுக்கு நல்லது நடக்குதுன்னா நான் எதுனாலும் செய்கிறதுக்கு ரெடி சார் அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் முன் வந்து நான் ஏற்றுக்கிட்டு, நீங்கள் சங்கம் பார்த்து எது செஞ்சாலும் சரிதான் சார், மக்களுக்கு தேவை பணம், என்னோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இதில் எதுவுமே கிடையாது, யாருக்குமே வாக்கிய தகராறு வரப்பு தகராறு கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நேற்று வந்த நபர்களுக்கும் அழுத்தம் திருத்தமாக நான் சொல்லிட்டேன். எல்லாருக்கிட்டையும் நான் வந்து கை கொடுத்து எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பேசி உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்கள், உங்ககிட்ட இருக்க ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களையும் சொன்னாங்க, செஞ்சாங்க. அதுக்கடுத்து எல்லாரும் பேசினாங்க. நேற்று முதல் முறையாக என்னைய சந்தித்து சங்க நிர்வாகிகள், மற்ற உறுப்பினர்கள், குறிப்பாக பெண் உறுப்பினர்கள் எல்லாருமே என்னைய சந்தித்து பேசினாங்க. இதுதான் நான் பார்க்குற முதல் சந்திப்பு. இதுக்கு முன்னாடி யாரையும் சந்தித்தது கிடையாது. இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்னா, சார்ஜ் ஷீட் சீக்கிரமாக காவல்துறை உயர் அதிகாரிட்ட போய் பேசிட்டு வரும்போது, மரியாதைக்குரிய டிஎஸ்பி சார்கிட்ட பேசிட்டு வரும்போது விரைவாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படும் அப்படிங்கிற விஷயத்த வாக்குறுதி தந்திருக்காங்க. அதுக்கான வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது கேஸ் கோர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே வழக்கறிஞர் உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அந்த வழக்கறிஞரை வச்சு வழக்கு நடத்தி நீங்கள் கொடுத்துருக்க புகாரோட உண்மைத்தன்மையை நிரூபித்து எதிரியை குற்றவாளி ஆக்கி நிப்பாட்டணும். இதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை. இதுக்கு நீங்கள் என்னென்ன செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் செய்யுங்க. நான் ஆல்ரெடி தலைவர், செயலாளர், அதுக்கடுத்து மற்ற உறுப்பினர்கள்ட்ட நான் சொல்லிட்டேன். ஒரு சில இடத்துல நீங்கள் தவறு செஞ்சுருக்கீங்க, அந்த தவறை எப்படி திருத்தம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவரும் சொல்லுவார். இந்த வீடியோ போடுறதுக்கான நோக்கம் எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு குடையின் கீழே பயணிக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட சங்கத்தோட கோரிக்கையாக இருக்குது. தனிப்பட்ட நபர்கள், ஒரு சில பேரோட ஈகோ, ஒரு சில பேரோட என் மேலே இருக்கிற கசப்புத்தன்மை, எனக்கு அவங்க மேலே இருக்க கசப்புத்தன்மை, அதெல்லாம் மறந்து வச்சுட்டு எப்படியாவது ஒன்று சேர்ந்து எதிரிக்கிட்ட இருந்து பணத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதால நிறைய ஆதாரங்கள் அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 369ல இருக்க ஆதாரங்கள், பேசின ஆடியோ டேப்ஸ், பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே காவல்துறையிட்ட கொடுத்துருக்காங்க, நம்ம சங்கத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் முன்னாடி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நேற்று நடந்த மீட்டிங்கில் இதெல்லாம் ஓரளவு பகிர்ந்தளிக்கப்பட்டது, யார் குற்றவாளி அப்படின்னு சொல்லி. இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதால நீங்கள் தான் முடிவு பண்ணணும், மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் வந்து மக்களுக்கு எது நல்லது நடந்தாலும் நான் அதுக்கு ஓகே அப்படின்னு தான் சொல்லுவேன். சங்கத்திலேருந்து கோரிக்கை வச்சாங்க, நான் அதை ஏற்றுக்கிட்டேன். எனக்கு வந்து பணம் மக்களுக்கு வந்து சேர்ந்தா போதும், வேற எதுவுமே தேவை கிடையாது. என்னோட தனிப்பட்ட ஈகோக்கு நான் மக்களை பலியாக்க விரும்பலை. ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி குரூப்ல இருந்து எல்லாத்துலேருந்து எக்ஸிட் ஆகிட்டேன். நேரத்துல இருந்து எனக்கு வந்து கண்டினியூவாக நம்ம தலைவர் சாரும், செயலாளர் சாரும், மற்ற பெண் உறுப்பினர்களும், பூமிநாதன் சாரும் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் குரூப்புக்கு வாங்க சார், நீங்கள் குரூப்புக்கு வாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு குரூப்புக்கு திரும்பி வந்து உங்கள் கூட பயணிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை. அதை நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஏன்னா நான் வந்தேன்னா உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க, உண்மையை மறைக்காதீங்க, அதுக்கடுத்து உங்களோட உண்மையான கணக்கு வழக்கை காட்டுங்க அப்படிங்கிறது நான் சொல்லுவேன். புகார் கொடுக்கலன்னா போய் புகார் கொடுங்க, புகார் கொடுத்தா மட்டும்தான் பணம் கிடைக்கும், காம்ப்ரமைஸில் பணம் கிடைக்காது அப்படிங்கிறதா அழுத்தம் திருத்தமாக நான் சொல்கிறேன். ஆனால் அது யாருமே கேட்க மாட்டேன்றாங்க. என் மீது கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, நான் சொல்கிறது தப்புன்றாங்க. ஆனால் நேற்று மீட்டிங் வந்த நபர்களுக்கு நான் கொடுத்த ஒரு சில விஷயங்கள், நான் காமிச்ச ஒரு சில விஷயங்கள், ஆடியோ ப்ரூஃப் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் தலைவர்கிட்ட செயலாளர்கிட்ட இன்னைக்கு கூட நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த விஷயங்கள் ஃபுல்லாக அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இனிமேல் என்ன நடக்க போகுது, அடுத்த ஒரு 2 மாசத்துல எப்படிலாம் நடக்க போகுது. ஏன்னா அங்கிட்ட ஒரு சங்கம் ஆரம்பிச்சு அந்த பக்கம் பிரிக்கிறதுக்கான முயற்சி ஈடுபடுறாங்க. எல்லாருமே திருடர்கள். திருடர்கள் சொல்றதை நம்புவீங்களா? யார் உண்மை சொல்றாங்க, யார் பொய் சொல்றாங்க? இது நாள் வரைக்கும் செய்யாதவங்க நம்ம செஞ்சதை காப்பி டூ பண்றாங்க அப்படின்னா ஏன் காப்பி டூ பண்றாங்கன்னு நீங்க யோசிங்க. நான் வந்து இவங்க நல்லவங்க அவங்க நல்லவங்கன்னு யாரையும் சர்டிஃபிகேட் கொடுக்க எனக்கு விருப்பம் கிடையாது. நான் எனக்கு மட்டும்தான் தெரியும் நான் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு. மற்ற யாருக்கும் நான் சர்டிஃபிகேட் கொடுத்து யாரையும் நான் நிரூபிக்க விரும்பலை. மற்றபடி யாரை சேர்க்கணும், யாரை சேர்க்கக்கூடாது, யார் கூட பயணிக்கணும், யார் கூட பயணிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களோட முடிவு. பணம் நீங்கள் இழந்திருக்கீங்க, முடிவு நீங்கள் தான் சொல்லணும். பணம் இழந்ததுக்கான சீக்கிரமாக குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணி காவல்துறை அதிகாரி வந்து சீக்கிரமாக அது பண்ணி நடவடிக்கை எடுத்து கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணிடுவாங்க. கோர்ட்டில் நம்பர் ஆயிடுச்சு அப்படின்னா கேஸ் கோர்ட்டுக்கு வந்துடும். கேஸில் வந்ததுக்கப்புறம் வாதாடுவாங்க. எதிரியோட வழக்கறிஞர், பாதிக்கப்பட்ட நபர்கள் சைட்லேருந்து வழக்கறிஞர், அரசாங்க வழக்கறிஞர், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நம்ம சொல்லுவோம் பிபி அப்படின்னு. எல்லாருமே பாதிக்கப்பட்ட நபர்களுக்காக அரசாங்கத்திலேருந்து என்ன சப்போர்ட் கிடைக்க முடியுமோ அந்த சப்போர்ட், ப்ளஸ் உங்களோட லாயர் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி கூண்டில் ஏறி பேசும்போது எப்படி பேசணும், என்ன மாதிரி செய்யணும், உண்மை நடந்த உண்மை என்னன்னு நீங்கள் நிரூபிக்கணும். அதுக்கான ஆதாரத்தையும் அதுக்கான எவிடன்ஸையும் முடிஞ்ச அளவுக்கு ஒன்று சேர்த்து வைங்க. அதுதான் நான் கேட்க வருது. நீதிமன்றம் என்றைக்குமே எமோஷன்ஸ் வேல்யூக்கு அவங்க வந்து ரெண்டாவது பட்சமாக தான் எடுத்துப்பாங்க. நீதிமன்றத்தை பொறுத்தளவு ஆதாரங்களும் அடிப்படை நாலேஜ், அந்த பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. எப்படி யாரு உண்மையான குற்றவாளி, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, அந்த ஆதாரங்கள் தான் பேசும். சரியா? சட்டத்தை பொறுத்தளவு சாட்சியங்களும் ஆதாரங்களும் தான் முக்கியமாக பேசும். அதனால அதை எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம சங்கத்துக்கிட்ட எல்லாரும் ஒப்படைங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் நிறைய ஆதாரங்கள் இருக்குது. அந்த ஆதாரத்தையும் எவிடன்ஸையும், ஃபோட்டோ எவிடன்ஸ், வீடியோ எவிடன்ஸ், சொத்தோட விவரங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து ஒத்துழைச்சு ஒரு இடத்துல இருந்து நீங்கள் அதை அட்டாக் பண்ணுங்க. இனிமேல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிறது சங்கத்தோட கோரிக்கை, என்னோட கோரிக்கையும் கூட. என்னோட தனிப்பட்ட ஈகோவை விட, எல்லாத்தையும் ஈகோவை விட நம்ம செய்யக்கூடிய வேலை வந்து ரொம்ப பெரிய வேலை. தொலைச்ச பணத்தை 3 வருஷத்துக்கு முன்னாடி தொலைச்ச பணத்தை திருப்பி எப்படி மீட்டெடுக்க போறீங்க, அது பெரிய ஒரு ரிஸ்கான வேலை. ஆனால் நம்பாதீங்க, பணம் ஒரு மாசத்துல வந்துடும், 2 மாசத்துல வந்துடும், இப்போ வந்துடும், அந்தா வந்துடும், பாஸ்போர்ட் ரிலீஸ் பண்ணுங்க, ஃபாரின்ல போய் எடுத்துட்டு வந்துடுறேன், அங்கே 1000 கோடி இருக்கு, இங்கே 2000 கோடி இருக்கு. வாயாலேயே வடை சுடுறது எப்படி? வெறும் வாயாலேயே வடை சுட முடியும். அந்த வாய் வடை சுடுறது மட்டும்தான் தெரியும் எதிரிக்கு. சரியா? நீங்களும் எவ்வளவோ பார்த்துட்டீங்க, எவ்வளவோ ஆடியோ மெசேஜ், எவ்வளவோ வீடியோ மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ், இந்தா வந்துடும், அந்தா வந்துடும், இந்த துபாயில் இருக்கேன், அந்த அங்கே இருக்கேன், மலேசியாவில் இருக்கேன், இப்படியே வாய் பேசி பேசி எப்படி நடத்துனாங்களோ, இப்போ தன் வாயில பேசாம தனக்கு கைகூலியா இருக்க ஆட்கள் கூட, தன்னோட கூட்டு சதியில பங்கெடுத்தவங்க கூட கைக்கூலியாக இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்புறதும் நம்பாததும் மக்களோட முடிவு. நான் எதையும் சொல்ல மாட்டேன், உங்களோட முடிவு. ஆனால் இதுக்கு முன்னாடி உங்களை யாரு துரோகம் பண்ணா, உங்களை யாரு சீட்டிங் பண்ணா, அதெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்க. அதுக்கப்புறம் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, யார் சொல்றது உண்மை யார் சொல்றது பொய் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. சொல்லுவாங்களா, கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதை மெயின் அந்த காலத்தில் சொல்லி வச்சிருக்காங்க. உங்களை கண்ணு முன்னாடி ஒன்று காட்டுறாங்க, பின்னாடி ஒன்று நடந்துகிட்டு இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். அதனால நாங்கள் இதை திறந்துருவோம், நாங்கள் அதை திறந்துருவோம், எங்ககிட்ட இருக்கு, நாங்கள் சட்ட ரீதியாக அணுகிறோம், அப்படி அணுகிறோம், இப்படி அணுகிறோம், ஒரு மண்ணாங்கட்டையும் கிடையாது. எல்லாமே பொய், ஃப்ராடு. அடுத்து யாரும் புகார் கொடுக்கக்கூடாதுங்கிறது ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க. உங்களுக்குள்ள ஒற்றுமை வரக்கூடாதுங்கிறது அந்த ஒற்றுமையை கெடுக்கிறாங்க. ஏன்னா லீடர்ஸை பொறுத்தளவு எங்கிட்டாவது தன்கிட்ட இருக்க காசு யாரும் கேட்டக்கூடாது. பேமெண்ட் நின்றதுக்கு அப்புறம் நம்ம எவ்வளோ ஐடி போட்டோமோ அந்த ஐடியோட கணக்கு வழக்கு, நம்ம யாருக்கு செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கோமோ அந்த டீட்டெயில்ஸை யாரும் எடுத்துடக்கூடாது. ஏன்னா அவங்க குடும்பத்தில் இருக்க ஆட்கள் கூடயே நிறைய பேருக்கு செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன அந்த ஃபேக் ஐடிங்கிறது வரவேண்டிய பணத்துக்கு, அதாவது கம்பெனி சைட்ல இருந்து வரவேண்டிய பணத்துக்கு அவங்க 5 லட்சம் ஐடியோவோ இல்லை யூஎன்ஐ ஐடியாவோ தன் கையில் இருக்க பின்னை யூஸ் பண்ணி அவங்க ஐடி போட்டாங்க. அப்ப இந்த ஐடிக்கான காசு கம்பெனிக்கு போய் சேரல. அடுத்து இந்த ஐடிக்கும் அவர்கள் கமிஷன் தொகை பெற்றுக்கொண்டார்கள். எப்படி பெற்றுக்கிட்டாங்கன்னா, பின்னாடி இருக்கிறவங்க ஒண்ணுமே தெரியாம புதுசா இன்வெஸ்ட் பண்ண வந்தவங்க பணமா கொண்டு வந்து கேஷா கொண்டு வந்து கொடுக்கும்போது தன் போட்ட இந்த ஃபேக் ஐடிக்கும் சேர்த்து தான் கமிஷன் தொகை வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் நடந்த உண்மை. பிளஸ் ரீசெட்டில்மெண்ட் யார் யாருக்கெல்லாம் அவங்க சொன்னாங்க நான் எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, யார் யாருக்கு செட்டில்மெண்ட் பண்ணாங்க லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அவர்களுடைய நண்பர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் போடப்பட்ட ஐடிக்கும் அவர்களோட நியர்பை இருக்கிறவங்களுக்கும் யாரெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்பதான் இது வந்து அந்த செட்டில்மெண்ட் கணக்கு. இப்போ இதெல்லாம் உட்காந்து கணக்கு பார்த்து சரி பார்த்து யாருக்குமே செய்யணும்னு தோணாது. ஏன்னா இதுல அவனும் மாட்டுவான் இவனும் மாட்டுவான். இது அப்படியே குண்டாஞ்சொட்டியில குதிரை ஓட்டி குதிரை ஓட்டி குதிரை ஓட்டி நீ நல்லவன் நீ நல்லவன் நீ நல்லவன் எனக்கு சப்போர்ட் பண்ணு, இந்த மாதிரியே இந்த கேஸை இழுத்துட்டு போனோம். ஆனா கடைசியில எங்க குழியில தள்ளணுமோ அங்க கரெக்டா தள்ளி விட்டுருவாங்க. இது வந்து சொன்னா புரியாது, பட்டாதான் புரியும். அது யாரு என்ன ஏதுன்னு நான் சொல்ல விரும்பல. நான் எல்லாரு கூடயும் பேசிட்டு இருக்கேங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நம்மளுக்கும் நிறைய உண்மைகள் தெரியும். நம்ம கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், எது நல்லது எது கெட்டது நீங்கள் முடிவு பண்ணுங்க. நான் எதுவுமே சொல்றதுக்கான விருப்பம் கிடையாது. மற்றபடி சங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் உருவாக்கின சங்கத்தில் இருந்து யூனிக் எக்ஸ்போர்ட் முதலீட்டாளர்கள் நல சங்கத்தில் இருந்து தலைவர் முருகேசன் சார், செயலாளர் சிவகுமார் சார், துணைத் தலைவர் துணை செயலாளர், அதுக்கடுத்து வந்து பொருளாளர் எல்லாருமே இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க. நீங்கள் பேசுங்க, கேள்விகள் கேளுங்க, அவங்க என்ன செய்ய போகிறாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வரைக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கும் தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்லியிருக்கோம். சட்ட ரீதியாக எப்படி அணுகணும், எப்படி வழக்கறிஞரை வச்சு எப்படி வாதாடணும், அந்த இடத்துல எப்படி பேசணும். நீங்கள் வந்து உண்மையை மறைக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் நேரடியாக மக்கள்கிட்ட சொல்லுங்க. துபாயில் இருக்கிற அந்த ரகசிய பெட்டகம் என்ன பெட்டகம், அதுக்கான ஆதாரத்தை விரைவில் சங்கத்துல இருந்து வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஏன்னா மறைச்சு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. யாரால அந்த பணத்தை எடுக்கிற தெம்பு இருக்கோ, திராணி இருக்கோ, தைரியம் இருக்கோ, யாருனாலும் எடுங்க. எடுத்துட்டு மிச்ச பணத்தை கொண்டு வந்து கோர்ட்ல டெபாசிட் பண்ணிருங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு 20 லட்சம் போனாலும் மிச்ச காசாவது வந்து சேரும். புகார் கொடுத்தது எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும், எவ்வளவு பணம் அங்க இருக்குன்னு தெரியும். அந்த ரகசியத்தை ஒளிச்சு ஒளிச்சு வச்சு ஒன்றும் இல்லாம ஆயிடக்கூடாது. அது உண்மையா பொய்யா, அதோட உண்மைத்தன்மையை சீக்கிரமா வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. மற்றபடி வேற ஏதாவது இருந்துச்சுன்னா சங்கத்தை காண்டாக்ட் பண்ணுங்க. ஒற்றுமையா ஒரு குடையின் கீழே வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மிகவும் வரவேற்கத்தக்கது. வேற ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் இருக்கு, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட நான் எண்ணங்கள் என்னமா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து ஃபர்தராக நான் வந்து குரூப்பில் சேரணுமா சேரக்கூடாதா, சேர்ந்தாலும் நான் இதே விஷயத்தை தான் நான் குரூப்லேயும் சொல்லுவேன். அங்கே எனக்கு எதிராக பேசுறதுக்கு 10 பேரை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, அதுவும் எனக்கு தெரியும் யார் யாருன்னு. சரியா? என்னைய பிடிக்காதவங்க, நான் சொல்றது உண்மை இல்லை அப்படின்னு சொல்றவங்க நிரூபிக்க சொல்லுங்க, நான் சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி. மக்களாகிய உங்ககிட்ட நான் பேசணுங்கிறது என்னோட யூடியூப் சேனல் இருக்கு. நான் வந்து என்னைக்குமே மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லா நடந்துராதா, முன்னாள் இராணுவ வீரர்களை அவங்க இராணுவத்தில் பணி செஞ்சு வேலை வந்த காசை வெறும் வட்டிக்கு ஆசைப்பட்டேன் ஒரே காரணத்துக்காக மொத்த வாழ்க்கையை அவங்க அழிச்சிட்டாங்க. இதுக்கு ஏதாவது அரசாங்க த்ரூவா, அதிகாரிகள் த்ரூவா, போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க, நீதிமன்றம் இருக்கு, நீதி அரசர்கள் இருக்காங்க, யாராவது ஒருத்தர் மூலமா நல்லது நடந்துராதா அப்படிங்கிற ஏங்கிக்கிட்டு இருக்க ஒரு மனுஷன் தான், வேற எதுவுமே கிடையாது. மற்றபடி நம்பாதீங்க. பெரிய கை 369ல இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கு, அதுக்கு அல்ல கைங்க நிறைய சுத்திக்கிட்டு இருக்காங்க. எது நம்பணும் எது நம்பக்கூடாது நீங்க முடிவெடுங்க. ஏதாவது இருந்தால் நீங்க கமெண்ட் செக்ஷன் இருக்கு, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you very much வாட்சிங் this video. Jai Hind.